Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வரலட்சுமி சரத்குமார் நடிப்பில் வெளியான சபரி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோயினியான வரலட்சுமி சரத்குமார் பத்து வயசுலேயே அம்மாவை இழந்துட்டு அப்பா கூட ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட அப்பா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஹீரோயினி காலேஜ் படிக்கும்போதே கணேஷ் வெங்கட்ராமனை லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணுறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு பொன் குழந்தையும் அவங்களுக்கு பிறக்குது. இதுக்கப்புறம் வரலட்சுமி அவங்களோட ஹஸ்பண்ட் மற்றும் குழந்தையோட மும்பைக்கு போய் செட்டில் ஆகிருந்தாங்க. இப்படி இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும்போது கணேஷ் வெங்கட்ராமன் வேற ஒரு பொண்ணு கூட அஃபேரா இருக்கிறத வரலட்சுமி பார்த்துருந்தாங்க. அதனால வரலட்சுமி அவங்களோட பொண்ணை கூட்டிட்டு அவங்களோட சொந்த ஊருக்கு போயிருந்தாங்க. சொந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் கணேஷ் வெங்கட்ராமன் தன்னோட பொண்ணு தனக்கு வேணும்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போடுறாரு. அந்த சமயத்துல கணேஷ் வெங்கட்ராமன் வரலட்சுமி கிட்ட அவங்களோட பொண்ணை பத்தின ஒரு உண்மையை சொல்றாரு. அது என்ன உண்மை? இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் வரலட்சுமி என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க. அதே சமயத்துல மிமி கோபி வரலட்சுமியை கொலை பண்றதுக்காக தேடிட்டு இருப்பாரு. அது எதுக்காக? இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அனில் கட்ஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வரலட்சுமி சரத்குமார், கணேஷ் வெங்கட்ராமன், மிமி கோபி, சுனைனா, ராஜாஸ்ரீ, சசாங் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட மிகப்பெரிய பிளஸ் வரலட்சுமி சரத்குமாரோட பெர்ஃபார்மன்ஸ் தான். அந்த அளவு ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஒரு அம்மாவா தன்னோட குழந்தைய நல்லபடியாக வளர்க்கணும்னு நினைச்சு அதுக்காக அவங்க கஷ்டப்படுற சீன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கு. மிமி கோபி அவரோட வில்லன் ரோலை நல்லா பண்ணியிருக்காரு. படத்தில் நடித்த எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்தை நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே மிமி கோபி மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் உள்ள ஒரு வார்டையும் நர்ஸையும் பெட்ரோல் ஊற்றி எரிச்சு கொலை பண்ணுவார். அந்த சீன்லாம் பயங்கரமாக இருக்குது. படத்தில் வரலட்சுமியோட பொண்ணு யாருங்கிற ட்விஸ்ட்டும் மிமி கோபி உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ட்விஸ்ட்டும் நல்லா இருக்கு. படத்தோட பிஜிஎம் த்ரில்லிங் சீன்ஸை நல்லா எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. குறிப்பாக சொன்னால் மிமி கோபி மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே உள்ள ரெக்கார்டு ஃபைலை எடுத்துட்டு ஒரு நர்ஸை கொலை பண்ணி அவங்களையும் தூக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள ஆம்புலன்ஸ்லேயே தப்பிச்சு போவார். அந்த சீன்லாம் கொஞ்சம் கூட நம்புற மாதிரி இல்லை. படத்தில் கணேஷ் வெங்கட்ராமனுக்கு சுத்தமாக வில்லன் ரோல் செட் ஆகலை. படத்தில் உள்ள பாட்டு படத்தோட டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்க தவிர இம்ப்ரெஸ் பண்ணல. படத்தோட கிளைமேக்ஸ் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. மொத்தத்தில் அந்த படத்தை பார்க்கலாமா கேட்டால் ஒரு ஆவரேஜான த்ரில்லர் ட்ராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.